ஹாய் ஜனாபா. சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டேன். டுடே ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு என்னமோ, ஐயோ டக்குன்னு கேட்க ஞாபகம் வர மாட்டே. இன்னைக்கு வந்து மீன் குழம்பு. நேற்று வச்ச தம்பி கேரட் சாதம் கலர்னா, நாங்கள் வந்து நைட் வச்ச மீன் குழம்பு அப்படியே விட்டுட்டோம். அதனால டக்குன்னு கேட்கவும் ஞாபகம் வரல. ம். என்ன மீனா? அதான் ஆ அந்த ஏரி மீன் தான். அந்த கெண்டை மீன் சொல்லுவாங்கள்ல, ஏரி மீன் ஆனா கடல் மீன் இல்லை. நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? அண்ணா வேலைக்கு போயிட்டாரு. நீ சாப்பிட்டியா? ஓகேடா. சும்மா ஸ்லீப்பா? புரியலையேடா.
பிரகாஷ் ஹாய். தூங்க போறியா? தூங்குறியா? ஓகே. ஹாய்டா, ஹாய் ஹாய். புதுசாக பார்க்குறவங்களாம் ஃபஸ்ட்டு சேனல் subscribe பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாக்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், ஒரு மணிக்கு தான் வரும். பண்ணிட்டேன் நான். நேற்று வந்து நான் போடலைடா, அப்படியே விட்டேன். நேற்று வீடியோ தான் இன்றைக்கி போட்டிருப்பேன். இன்றைக்கி நான் வீடியோவே எடுக்கல. நேற்று சாரி எடுக்க இன்றைக்கி எடுக்க மறந்துட்டேன். நேற்று மறந்துட்டேன், போடுறதுக்கு மறந்துட்டேன். எங்க காலைல அதான் நான் சொல்கிறேன்ல, நான் அந்த vlog channel போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, ஆமாம் வீடியோ போ எடுத்த கஷ்டம், இப்படி இவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. என் பையனை கலப்பத்தே பெரிய கஷ்டம். So sad. ஏன் ஸோ சேடு? நான் விளா லாங் வீடியோ போடுறேன். எனக்கு கொஞ்சம் முக்கியமான சொல்கிறேன், உங்களுக்கும் கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கலாம், சொல்கிறேன். போடுற கூடிய சீக்கிரத்தில் நிறைய vlog போட ஆரம்பிக்கிறேன். அரேஞ்ச் தாங்க, சி லவ் தான். லவ்னும் சொல்லலாம், அரேஞ்ச்னும் சொல்லலாம். அந்த விலாகும் அது நான் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்தால் தான் போடுவேன். எனக்கு இப்போ வந்து ஆறாயிரம் சப்ஸ்கிரைப் தானே இருக்குது. எனக்கு எப்படியாவது பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததுன்னா நான் போடுவேன். லவ் ஸ்டோரி அரேஞ்சா என்ன ஏதுன்னு எல்லாம் சொல்லுவேன். பிம்பிள்ஸ் இருக்கா சத்யா ஃபேஸில்? ஆமாம், பிம்பிள்ஸாக தான் இருக்குது. போயிடும், சும்மா ஒரு ரெண்டு மூணு நாள் வரும், அப்புறம் போயிடும்.